அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜிகே தலைப்பு பார்க்கலாம். தமிழகத்தின் நுழைவு வாயில் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஓரெழுத்து ஒரு மொழியில தா தா தி இந்த மாதிரி வச்சீங்கன்னா தூ, அப்போ தூத்துக்குடி. சரிங்களா? தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் நுழைவாயில் அப்படின்னா தா தூ, அப்போ தூத்துக்குடி தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து ஆசியாவின் டெட்ராய்ட் என்பது சி. இதுவும் ஓரெழுத்து ஒரு மொழி எடுத்துக்கோங்க. சி சே, அந்த வகையில பாத்தீங்கன்னா சென்னை. சென்னை என்பது கரெக்ட் ஆன்சர். ஆசியாவின் டெட்ராய்ட் ஓரெழுத்து ஒரு மொழி வகையில சி சே சென்னை. அடுத்து சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்றதுதான் கேள்வி. எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? Nineteen seventy one. Nineteen seventy one ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு சிப்காட் உருவாக்கப்பட்டது. சிப்காட் அப்படின்னா என்ன அப்படின்னா state industrial state industrial promotion corporation of Tamil Nadu. Corporation of Tamil Nadu. ஓகேங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.